ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த கருணா சீரியல் மற்றும் வீராமாறன் சீரியலோட மகா சங்கமம் பற்றி ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம கிருபா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மாறனோட கடையை வந்து குறி வைக்கிறாங்க. இந்த கடையை இடிச்சிட்டு நாம ஒரு ஃப்ளாட் வந்து கட்டினோம்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை இருக்கிற இடத்தையே வந்து குறி வச்சுட்டு நேரா வீட்டில் வந்து திவாகர் கூட பேசிட்டு இருக்காங்க. நான் ஒரு கடை பார்த்தேன்டா, அந்த ராமச்சந்திரனோட கடை தான், அது நல்ல இடம். அந்த இடத்த மட்டும் நாம வாங்கி அந்த கடையை இடிச்சிட்டோம்னா நமக்கு அங்கே நிறைய லாபம் கிடைக்கும். ஆனால் அந்த பெரிய மனுஷன் அந்த நிலத்தை கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கான். ஆனால் எப்படியாச்சும் எனக்கு அந்த நிலம் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு போது இப்போ என்ன பண்ணலான்னு ரெண்டு தட்டு தட்டிடலாமா இல்லை கதையை முடிச்சிடலாமா அப்படின்னு போது, செச்சே அந்த குடும்பம்னும் அவ்வளோ ஈஸியான குடும்பம் இல்லை, நாம தரமட்டமாக இடிச்சிட்டு போறதுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த குடும்பம். ஆனால் இந்த கிருபா கிட்ட அதெல்லாம் நடக்காது, எனக்கு எப்படியோ அந்த நிலம் வேணும். இங்கே பாரு கருணா, எனக்கு அந்த கடை வேணும், நாம எவ்வளோ பணம் வேணும்னாலும் கொடுக்கலாம், ஆனால் எனக்கு எப்படியாச்சும் அந்த கடை கிடைக்கணும், அது உன் கையில தான் இருக்கு அப்படின்னதும் சொல்லிட்டீங்களன்னு இனி அந்த கடை உங்களுக்கு சொந்தம்னு நினைச்சுக்கோங்க அப்படின்னதும் கிருபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நாம இன்னைக்கே போய் பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு குடும்பமா சேர்ந்து நம்ம வீரா வீட்டுக்கு வராங்க. வாங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு போதும், இங்க பாருங்க, உங்க கடை வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்க நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுக்குறோம், ஆனா அந்த கடை எங்களுக்கு வேணும், அதனால நீங்க அந்த கடை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு போது, சார் எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, நாங்க எவ்வளோ கஷ்டத்துல இருந்த மத்தியில எங்களுக்கு தோள் கொடுத்தது அந்த கடை தான், எங்க உசுரே போனாலும் கண்டிப்பா அந்த கடையை நாங்க யாருக்கும் விற்கிற ஐடியால இல்லை அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து சொன்னதும், அப்போ உங்க முடிவு இதுதானா அப்படின்னு கிருபா கேக்குறாங்க. ஆமா, எக்காரணத்தை கொண்டும் கண்டிப்பா நான் அந்த இடத்த விற்க மாட்டேன், நீங்க இங்க இருந்து கிளம்பலாம் அப்படின்னதும், இங்க பாருங்க மரியாதையா கேட்டுட்டு இருக்கோம், நீங்க என்னன்னா இப்படி பேசுறீங்க அப்படின்னு கருணா வந்து குரலை உசத்துனதும், ஏய் எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க, அது எங்க உசுறு, என்ன ஆனாலும் நாங்க விற்க மாட்டோம் அப்படின்னு நம்ம மாறனும் சண்டை போட எடுக்கும் போது உடனே கிருபாவும் ராமச்சந்திரனும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்துறாங்க. டேய் அதான் சொல்லிட்டாங்களே, வா போகலாம் அப்படின்னுட்டு கருணா கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா அப்பன்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம வீரா நம்ம மாறன் என்ன பண்றாங்கன்னா கருணா முன்னாடி வந்து நிக்கிறாங்க.
உடனே அந்த இடத்துல நம்ம கருணா கிட்ட வந்து, இங்க பாரு, என்ன ஆனாலும் சரி என் அப்பாவோட கடையை உங்களால வாங்கவே முடியாது அப்படின்னு போதும், இங்க பாரு என் அண்ணன் ஒரு விஷயத்துல ஆசைப்பட்டா அதை நான் அவருக்கு வாங்கி கொடுக்காம அதை அடைய விடாம விட மாட்டேன். அதனால கண்டிப்பா எப்பேற்பட்டாச்சும் நான் இந்த கடையை என் அண்ணனுக்கு வாங்கி கொடுத்தே ஆகுவான் அப்படின்னு கருணா வந்து நம்ம மாறன் கிட்ட சவால் விடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சித்ராவோட கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. உடனே பார்த்தோம்னா நம்ம கிருபா குடும்பம் என்ன பண்றாங்கன்னா ராமச்சந்திரனோட கடைக்கு தான் ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வராங்க. சார், எத்தனை வாட்டி உங்ககிட்ட சொல்றது இந்த இடத்த எங்களால உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு, மறுபடியும் மறுபடியும் எதுக்காக இங்கே வாரீங்க அப்படின்னு போது, சார் என் பொண்ணுக்கு கல்யாணம் வருது, உங்க கைராசிப்படி இங்க ஆடைகள் எடுக்கலான்னு சொன்னாங்க, அதனாலதான் வந்தோம், ஏன் நாங்க ட்ரெஸ் எடுக்க வரக்கூடாதா அப்படின்னு கிருபா கேட்டதும், சரி சரி நாங்க தான் தப்பா நினைச்சிட்டோம், தாராளமா எடுக்கலாம் அப்படின்னதும் உடனே கிருபா ஏதோ ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்காங்க போல இருக்கு. எல்லாருக்குமான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சித்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வீரா வராங்க, எங்க இந்த பொண்ணுக்கு கல்யாண கலையே இல்லையே, என்ன ஆச்சு அப்படின்னு போது உடனே இந்து வந்து நடந்த விஷயத்த சொல்றாங்க. அவங்க வீட்டுல பொண்ணுங்களுக்கு மதிப்பே இல்லைங்க, நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு, ஆனா ஒரு முயற்சி கூட எங்களுக்கு வெற்றி பெறல. சித்ரா படிக்கிற சின்ன பொண்ணு, அவளுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லை. நான் தான் டீச்சர் ஆகணும்னு பெரிய கனவோட இருந்தேன், இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அது அடியோட அழிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் சித்ராவாச்சும் படிச்சு முன்னேறணும்னு பார்த்தா அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு போது, இங்க பாருங்க, ஒருத்தங்களுக்கு படிப்பு மிக ரொம்ப முக்கியமான விஷயம், அதனால கவலைப்படாதீங்க, சித்ராவோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நான் உங்களுக்கு துணையா இருக்கேன் அப்படின்னு வீரா வந்து கை கோக்குறாங்க இந்து கூட. இதை கேட்டு சித்ரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னங்க இப்போ உங்க குடும்பத்துக்கு எங்களுக்கு பகையா இருக்கும் போது எப்படி இதெல்லாம் நடக்கும், கவலைப்படாதீங்க சித்ரா, உங்க கல்யாணத்தை நிறுத்த வேண்டியது என்னோட கடமை, ஏன்னா ஒரு பொண்ணுக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படின்னதும் நம்ம இந்து வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அடிக்கடி நம்ம கருணாவும் இந்துவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை வீராமாரம் பாக்குறாங்க. பாத்தியாடா கருணா ரொம்ப நல்லவன்டா, ஆனா அவங்க அண்ணனுக்கு விசுவாசமா இருக்கா, ஏடி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்தா நம்மளை பாக்குற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் அந்த இடத்துல ரசிச்சிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.